வாழ்க வளமுடன். வேதாத்திரிய ஞானக்களஞ்சிய முக்கவி ஞான சுவை. ஞானக்களஞ்சியம் ஒன்றில் பாடல் எண் இருநூற்று அறுபத்து மூன்று நல்லோர் நட்பு எனும் தலைப்பின் கீழ் அமைந்த பாடல். அறிவறிந்த நிலை என்ற மரத்தில் பூத்த அகண்ட மனப்பான்மை எனும் பூவில் வீசும். அறிவறிந்த நிலை என்ற மரத்தில் பூத்த அகண்ட மனப்பான்மை எனும் பூவில் வீசும். நெறியுள்ள செயல்களாம் மனமே அன்பு. நெறியுள்ள செயல்களாம் மனமே அன்பு. நிர்குணமாம் அம்மரத்தில் கருணை என்ற சிறிய பெரிய கனிகள் பழுத்து தோன்றும். நிர்குணமாம் அம்மரத்தில் கருணை என்ற சிறிய பெரிய கனிகள் பழுத்து தோன்றும். சேர்ந்தோர்க்கும் சிந்திப்பவர்க்கும் கிட்டும். சேர்ந்தோர்க்கும் சிந்திப்பவர்க்கும் கிட்டும். தறியாட நூல் ஓட ஆடை காணும் தனையறிந்தோர் கருத்துணர ஞானம் தோன்றும். தறியாட நூல் ஓட ஆடை காணும் தனையறிந்தோர் கருத்துணர ஞானம் தோன்றும். நன்றி. வாழ்க வளமுடன்.